நீ விடு, நீ விடு, நீ விட்டு கண்ணு சொல்லி சாதா விடு. போடா.
ஐயா பரவாயில்லையா? கண்ணு பரவாயில்ல ஐயா, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஐயா நான் பூந்தமல்லி சின்னூர்லேருந்து வரேன். பண்டாரம் பரம்பரை ஐயா பற்றி சொல்ல வேண்டியதில்லை. பண்டாரம் கை வச்சா எந்த வழியும் பொண்ணா போயிடும் சொல்லி ஐயா சொல்றாரு. அதான் ஐயா வழியில பொண்ணும் பொருளும் காணிக்கை கேட்க மாட்டாங்க. எந்த ஐயா கோயிலில் போனால் அன்னதானம் சிறந்தது, அன்னதானம் போடுறாங்க. இவரும் அன்னதானம் போடுறாரு. ஆனா கைக்கூலி காணிக்கை வாங்குறது இல்லை, பொண்ணும் பொருளும் கேட்கறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு தர்மத்துக்கு செய்யுங்க, கர்மம் போக்கணும்னு சொல்றாங்க. கர்மம் என்னன்னா நம்ம போடுற காசு தர்மம் போட்டாதான் கர்மம் போகும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நல்லா பண்றாரு காரமாக்க ஐயப்பன் ஐயா. நல்லா நடக்குது. கால் வலி நல்லா போக்குறேன். நான் குறைஞ்சபட்சம் இந்த 10 வருஷமா வந்துட்டு இருக்கேன். எனக்கு ஐயா பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஐயாவுடைய பணிவுரை பணிவுரை செய்யறேன். ஆடாத மக்களுக்கு அறிவு சொல்றாரு, புரியாத மக்களுக்கு புத்தி சொல்றாரு. பொண்ணு பொருள் கைக்கூலி காணி வாங்குறதில்ல ஐயா. ஐயா பத்தி தெரிஞ்சவங்க தெரிஞ்சு பயன்படுத்திக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். காரணம் கேட்டா கைக்கூலி காணி கிடையாது, பொண்ணும் பொருளும் கிடையாது. ஒரு அனுதானம் செய்யறார், நல்ல சிறந்த செய்யறார்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது?
கண்ணு பிரச்சனை வந்து ஐயா, கண்ணு பாருங்க நல்லா தெரியுது ஐயா.
இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
பரவாயில்ல. பண்டாரம் கை வச்சோன்னு பரவாயில்ல, நல்லா இருக்குது ஐயா.
திருப்தியா இருக்கா?
திருப்தியா இருக்கு ஐயா.
சரி.
சந்தோஷம் ஐயா. உண்டு.